ஏய் தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க. டபுள் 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 மீனுங்க. டபுள் டபுள் ஆகிக்கிறான். நாட்டு ஜிலேபி டபுள் டபுள் ஆகிக்கிறான் பாருங்க. அடுத்தது பால் போட்டுக்கிறான்.
எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்கட் சாய் அட போடாங்க. பால் ஈத்தான் பாரு, பால் ஈத்துட்டாங்க, பால் ஈத்துட்டான். போடவும் ஈக்கு வந்தாங்க. நாக்குப்பூச்சி கோக்கிறதுக்கே டைம் இல்லைன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு மீன் கிடைக்குது. அவன் காலில் போய் மாட்டி விட்றாங்க.
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
கட்டுறா மீனை.
மீன் எங்க மாட்டிருக்கு பேரு?
பாருங்க எங்க எங்கன்னா மாட்டிட்டு இருக்குது.
ஏய் உள்வாட்டம் வெளிவாட்டம்.
தூக்கி போடு. கொத்துது பாருங்க. நாக்குப்பூச்சி கோக்கிறதுக்கு தான் டைமு, மீன் எடுக்கிறதுலாம் டைம் இல்லை. போட்டால் அப்படியே ஈத்துட்டு போயிட்டே இருக்கும். பக்கத்தூர் வரைக்கும் போகுதுங்க ஈத்துக்கிட்டு. ஆனால் ஈத்தா அப்படியே ஒரு சைஸான மீன் தாங்க. ஆட்டு ஜிலேபி அதுக்கு மேலே வளராது. அடித்தாங்க, அடித்து தூக்கிட்டாங்க, தூக்கிட்டான். ஈத்துட்டு வரான் பாருங்க. போடுறா கைட்டுறா. அடுத்தது பால நீயா?
முள்ளு கோத்திக்கிச்சு.
எங்கே நீ? அவ்வளோதான்டா மாட்டிச்சுடா.
என்ன ஜம்பு ஜம்புன்னு ஜம்பு ஜம்புன்னு
என்னடா அந்த மீன் ஒன்றுட்டு ஆட்டம் காட்டுது பாருங்க. அப்படியே மீனோட தான் ஈத்துட்டு வரோம். அப்படியே பாருங்க, போட்டு கொஞ்ச நேரம் அவனுங்க அடுத்த மீன் ஈத்துட்டு வந்துட்டாங்க பாருங்க. பால் ஈத்துட்டு வரோம் தெரியுதுங்களா? போட்டான் தூண்டி அப்படியே வந்துருச்சுங்க மீன். ஐயோ ஐயோ அப்பா, அடிச்சு தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க. ரெண்டாவது மீன் தூக்கிட்டாங்க. பட்டு பட்டுன்னு மீன் தூக்குற வேலை தான். அதை கைட்டு போகிறதுக்கே டைம் இல்லைன்னா பார்த்துங்களா, அந்த அளவுக்கு மீன் எடுக்கிறான் பாருங்க. வெறி நாட்டு ஜிலேபி
அடிக்குது பேரு எங்க நாட்டு ஜிலேபியா?
அடி. ஆ கையில் பொத்துருச்சுங்க. ஒருத்தன் நாக்குப்பூச்சி கோக்குறான். நாக்குப்பூச்சி கோக்கிறதுக்கு வெங்கடேசனுக்கு நேரம் இல்லைங்க.
ஹலோ
எங்கே இங்கே தான் மீன் மாட்டிகிட்டே இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுவான் அவன்?
ஹலோ,
தூண்டி போட ரெடி பண்ணிட்டான்.
தூண்டி இல்லை, மாமா எங்க இருக்காரு?
போடுறாங்க, போட்டான். இப்போ பாருங்கள் எத்தனை நிமிஷம் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே உடனே இழுப்பான் பாருங்க. அவ்வளோதான் மாட்டிச்சுங்க, அவ்வளோதான். போடவும் எடுக்கும். அவ்வளோ சைஸான மீன். டபுளுங்க, டபுள் டபுள் மீனுங்க, டபுள் டபுளுங்க, டபுள் டபுளாக ஈக்கிறாங்க வெங்கடேசன்.
இந்தா.
பால் அடிச்சிட்டாங்க, பால் அடிச்சிட்டான். அவனும் டபுளா சிங்கிள் தாங்க அடிச்சுட்டு வரான். சிங்கிள் தான். ஓகே ஓகே, சைஸான மீனுங்க. ஆனால் இது பிடிச்சிலே கையில் அப்பப்போ பொத்துக்கடா நீ. அடுத்து வெங்கடேஷ் அடிக்க போகிறான். ஓ அடி எப்படி ஈத்துட்டு ஈத்துட்டு கிடக்குதுங்க. மானை வரைய ஈத்துட்டு கிடக்குது. உள்ள குசுமா நிறையா இருக்குது போலுங்க. மாட்டிச்சுங்க பாருங்க, ஈத்தான் பாருங்க. எப்படிலாம் ஆடுது பாருங்க மீன். அதுவும் கொஞ்ச நேரம் தான், உடனே ஈத்துடலாம். அவ்வளோதான், உள்ளே போயிடுச்சுங்க. தக்க உள்ளே போயிடுச்சுங்க. இழுங்க.
அட இருடா, நேரம் மாட்டிக்கிச்சு.
அட மீன் மாட்டிச்சுடா.
அட நேரம் சிக்க மாட்டேங்கிறா.
ஏய் மீன் மாட்டிச்சுடா. அடப்பாவி. மீன் எம்மா நேரம் அது மாட்டிட்டா. வெயிட் பண்ணுதுல நீ ஈப்பு அதே வெயிட்
நரம்புக்கு சிக்க மாட்டேங்கிச்சுடா, நரம்பு சிக்க மாட்டேங்கிச்சுடா.
அது எனக்கு தெரியுது. அது நீ இப்போ அது வெயிட் பண்ணுது இல்லை, நீ அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒரு நேரமாக நாக்குப்பூச்சி கோக்குறான். இவனுக்கு நாக்குப்பூச்சி கோக்குறது தான் டைமு, மீன் எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. கீழே மாட்டி விட்டான். போடுவான் அப்படியே ஈப்பான் பால். அவனுக்கு வந்து மீன் வந்து சொந்தக்காரங்க.
தக்க இறங்குனா தக்க இறங்கி நிக்க மாட்டேங்குது.
தக்க இறங்க இரு, ஒரு நாள் வெயிட் பண்ணு.
ஒரு நாள்
பாலும் போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துல யாருன்னு தெரியல.
யாரு
நடு சண்டை ரெண்டு பேர்த்துக்குமேங்க, ரெண்டு பேர்த்துக்குமேங்க.
ஆப்பல்ல
அடங்க, ரெண்டு பேர்த்துக்குமே மிஸ் ஆயிடுச்சுங்க. வெங்கடேஷ் ஈத்து கிட்ட விட்டான். வெங்கடேசன் தூக்கிறோம், வெங்கடேசன் தூக்கிறான். பால் தூண்டி போகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். மாட்டிடுச்சு வெங்கடேசனுக்கு, வெங்கடேசனுக்கு மாட்டிச்சுங்க. டபுளுங்க, டபுள் டபுளுங்க, டபுள் டபுளாக தூக்குறாங்க வெங்கடேசன். ஐயோ ஐயோப்பா,
டபுள் டபுளா தூக்கட்டும்.
மாட்டிச்சு பால். அட்ரா
தக்க இறங்குதா இல்லையோ, இது வந்து கடிக்குதுங்க.
தூக்கிட்டாங்க, பால் தூக்கிட்டான் அவன். வெங்கடேசன் டபுள் அடிச்சா இவன் சிங்கிள் தான் அடிச்சுக்கிறான். எல்லாம் நாட்டு ஜிலேபிங்க. இவனுக்கு பிடிச்சாலே முள் கையில் பொத்துக்கிற வேலை தான் இவனுக்கு. எப்படின்னா கைட்டி போடு, பையன் நொப்பிடுவான் அன்னைக்கு. அடுத்து வெங்கடேசன் போடுறாங்க தூண்டி. அடுத்து வெங்கடேசன் பாருங்க, அப்படியே போட்டோன்னே இழுப்பான் பாருங்க. லப்புக்கு லப்புன்னு கொத்தும், அப்படியே ஈத்துருவான். அவ்வளோதாங்க. மீன் லாக்காவில் கிட்டே ஈற்று விட்டுட்டான். இப்போ எப்படி பிடிப்பான்னு மட்டும் பாருங்கள். டபுள் தான் நினைக்கிறேன். டபுள் அடிச்சிடுறாங்க சார், சொல்லி வச்சு டபுள் அடிக்கிறாங்க. மாட்டிச்சா இல்லையாடா? லேக்கா கொத்துதுங்க இந்த மீன்.
ஒண்ணு கூட அப்படியே மாறும்போது
நாக்குப்பூச்சி காலி பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. நாக்குப்பூச்சி காலி அங்கே. நாக்குப்பூச்சி காலி நான் தான் சொன்னேன்ல. ஏன்னா டபுள் ஆளுக்கு ஒரு பக்கம் ஈத்துட்டு போகுதுல்ல. பால் போட்டான் தூண்டிய பால் அப்படி போட்டாங்க, ஈத்து ஆட்டாங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க. அப்போ நேரமே வந்து போடுவான் ஈப்பான், அப்படியே தான், அவ்வளோதான். விட்டான். போறா ஈத்துட்டு போகிறா, அது இடக்கு முடுக்கா போகுது, ஈத்துட்டு போகுதுங்க. அவன் இன்னைக்கு வேண்டாம் வேறுப்பில் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆட்டிங்க, லாக் பண்ணிட்டாங்க.
டபுள்.
டபுள் வெங்கடேஷ் எப்பயுமே டபுள் தாங்க. அவன் டபுள் மீன் தான் பிடிப்பான். அவன் சிங்கிள் மீன் இருந்த பேச்சுக்கே விட இல்லை, டபுள் டபுள் தான். அவன் இன்னைக்கு டபுள் டபுள் அடித்து ராசி கண்டுட்டாங்க. அதனால டபுள் டபுளாக போடுறாங்க. எல்லாம் நாட்டு ஜிலேபி தான். கோயம்புலாம் வச்சா அப்படியே சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுத்தாலும் செம்ம டேஸ்ட்டு அது.
ஆ
ஏன்னா ஆமாம் நாட்டு ஜிலேபி, ஆமாம் பல நாட்டு ஜிலேபி எப்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
அன்னைக்கு நம்ம பிடிச்சி வந்தோமே, நல்லா இல்லை.
அது நாட்டு ஜிலேபி இல்லைடா, அது ஹைப்ரிட் ஜிலேபிடா.
அங்கே பிடிச்சோம் பாரு,
எங்க பீச் ஓரம் தானே.
அங்கே ஒருத்தன் ஓத்த முடியும்.
அடுத்த மீன் அடிச்சிட்டான். அடுத்த மீன் அட்டை மிஸ் ஆயிடுச்சுங்க.
ரெண்டு பேர் போதில்
ஓரத்தில் தான் அவனுக்கு வெங்கடேசனுக்கு டபுள் தாங்க கிடைக்கும், சிங்கிளாம் கிடைக்காது கிடைக்காது. டபுள் டபுளாக தான் அவன் அடிப்பான்.
நீ பேச பேச அதுக்காண்டா போல இருக்கு.
டபுளா சிங்கிளுங்க. இந்த டைம் சிங்கிள் ஆனால் பிடிச்சிட்டான்.
தூண்டியே ஈத்துட்டு போயிடுச்சுங்க. ஆனால் ஈக்கிறானா பாருங்களேன் இவன். மாட்டாங்க, பிடிச்சாங்க, போட்டான், அப்படியே தூக்கிட்டாங்க. மீன் வரது தெரியுதுங்களா உங்களுக்கு? ஏய் அப்படியே போட்டான் ஈக்கிறான் பாருங்க. இவன் நரம்பு எடுத்து விடாமல் போகிறாங்க. வெங்கடேசன் போட்டான், இப்போ பால் போட போகிறான். பால்லாம் வந்து அப்படியே போட்டோன்னே ஈக்கிற வேலை தான் பாருங்க. உள்ளே போயிடுச்சு பாருங்க, அவ்வளோதான். அப்படியே ஈத்துட்டான் பாருங்க. அப்படியே பாருங்க, பட்டு பட்டுன்னு ஈக்கிறாங்க. ஆனால் அவன் கையில் போத்துவான். வெங்கடேசன் தூண்டி போட்டுக்கிறான். வெங்கடேசன் போட்டான்னா பால் ஈக்கிறான், பால் போட்டானா வெங்கடேசன் ஈக்கிறான். அவன் கையெழுத்துக்குள்ளே அடுத்த மீன் பிடிச்சிட்டாங்க வெங்கடேசன். இந்த வருது பாருங்க மீன் வந்துட்டான், பிடிச்சிட்டாங்க. அடாடாடாடாப்பா, மீனுன்னா இப்படி வாரினாங்க. அப்போ தாங்க ஆசையாக இருக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு. நாக்கு பூச்சி கோக்குறதுக்கு தான் ஒரு ஆள் கூலி ஆள் வைக்கணும் போலக்கு. ஏன்னா 4 தூண்டி இருந்துச்சுன்னு வச்சுக்க, கோத்திட்டே இருந்தாங்கன்னா ஒரு ஆள் எடுத்து எடுத்து தூண்டியை போட்டுகிட்டே இருக்கலாம். அவ்வளோதான். ஆமாம், இந்த பாரு, அவ்வளோதான். லாக் ஆகிடுச்சு, லாக் ஆகிடுச்சு.
நான் பூச்சி போகிற கடுப்பாய்
ஆ ஆ அடுத்த மீன் பிடிச்சான். இன்னும் பால் நாக்கு பூச்சியே கோக்கல. ஆனால் வெங்கடேசன் பிடிச்சி பிடிச்சி தள்ளிட்டே இருக்கிறான்.
தள்ளட்டுமே ஏமாத்திரம் தள்ளட்டுமே.
இப்போ பால் ஆரம்பிச்சிட்டான் தூண்டி போட. வெங்கடேசன் கிட்டே போட்டான், பால் எட்ட போட்டான். யாரை கொத்துறான்னு பார்க்கும்.
சீங்களா தக்காருங்களா தெரியுது தக்காருங்க. அது போது
ஆட்டாங்க, மிஸ் ஆயிடுச்சுங்க. தூக்கிட்டாங்க மீனை, தூக்கிட்டான், மீனை தூக்கிட்டான். போட்டு அவன் மண்டையில் ஈக்கிறாங்க. வெங்கடேசன் மண்டையில் போட்டு மீனை ஈக்கிறாங்க.
அங்க நின்னா என்ன ஊத்தி நடக்குது முள்ள கையில.
நாக்கு பூச்சி கோக்குறது தாங்க ஒரு ஆள் வேணும். மீன் ஈக்கிறதுக்கெல்லாம் ஆள் வேணாம், நாக்கு பூச்சி கோக்குறதுக்கு தான் ஆள் வேணும். வெங்கடேசன் தூண்டி போட ரெடி ஆகிட்டான். அப்படியே போடுவான், அப்படியே டபுள் இழுப்பான்னு நினைக்கிறேன். முன்ன அப்படி தாங்க டபுள் டபுளாக ஏற்றான். இப்போ தாங்க ஒரு 2 டைமு சிங்கிளாக ஏற்றுட்டான். அதான் ஒரு சின்ன கவலை. இப்போ டபுள் தான், டபுள் தாங்க.
இந்த டைம் அந்த கவர் தீர்ந்து.
உள்ளே போயிடுச்சுங்க, அடிங்க. அடாடாடாடாடா, மீனுக்கு இருக்கிற அர்ஜென்ட் கூட உங்களுக்கு இல்லாமல் போச்சு. சிங்கிள் தாங்க, இந்த டைம் சிங்கிள் தான் ஏற்றுக்கிறான், சிங்கிள் தான். இப்போ பால் தூண்டி போட ஆரம்பிச்சிட்டான். நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் மாற்றி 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 ஈத்திட்டே இருக்கிறாங்க. இந்த விடம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத விடம். அடுத்தது வெங்கடேசனை திருப்பி தூண்டி போட ஆரம்பிச்சிட்டான், பாலும் போட ஆரம்பிச்சிட்டான். யார் ஈக்கிறாங்கன்னு பார்க்கும். வெங்கடேசன்ட்டு பால் தான், பால் தூக்கிட்டாங்க. வெங்கடேசன் தூக்கிட்டான், பாலும் தூக்கிட்டான், ரெண்டு பேருமே தூக்கிட்டாங்க. வெங்கடேசன் டபுள், ஏ டபுளுடா பையன். வெங்கடேசன் மட்டும் டபுள் தான் எப்பயுமே. அவன் டபுள் டபுளாக குச்சியில் மாட்டி விட்டான். தூக்கிடுவானா இல்லை அறுத்து விட்ருவானா தெரியல. சுற்றிச்சு, அதிலே சுற்றிச்சு தம்பி. குச்சியோட பிடிங்கிட்டு வராங்க, குச்சியோட பிடிங்கிட்டு வரான். குச்சியோட புடிங்கிட்டான், வெளியே பிடிங்கி தள்ளிட்டான்.
பிடிச்சிடுவானா? ஆ தூக்கிட்டாங்க, தூக்கிட்டாங்க மீனை. நீங்கள் வெறும் மீனை பிடிக்கிறதே எடுக்க முடியலங்க, வீடியோ எடுக்க முடியலங்க. அந்த அளவுக்கு மீன் மாட்டிகிட்டே இருக்குது. கேமராமேன் இதுக்கே ஒரு ஆள் வைக்கணும் போலக்கு. இன்றைக்கி வந்துக்கிற வேடம் செம வேட்டைங்க. வெறும் நாட்டு ஜிலேபி தாங்க. பாய்லர் ஜிலேபியெல்லாம் இந்த டேஸ்ட்டுக்கெல்லாம் ஈடே கொடுக்காதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போட்டால் வெங்கடேசன் லாங் அடிக்கிறாங்க. அங்கே ஒரு மீன் பெரலத்தை பார்த்துட்டான், லாங் அடிக்கிறான். லாங் அடித்தா இவர் அந்த மீன் பைலட்டு கிடச்சின்னு நினப்பு.
ஏய் ஏய், அதான் அங்கேயும் இங்கேயும் முறுக்கிட்டு எடுத்த என்னத்துக்கு அதை ஈத்துட்டு மாறி அடிக்கிற?
அடி அடி அடிங்க. இந்த டைம் பைலட் தாங்க, பைலட் தான். மீன் லாக் ஆகலைங்க.
லாக் ஆயிடுச்சு.
லாக் ஆகிடுச்சா? ஏய் வெங்கடேசன் லாக் பண்ணிட்டாங்க, மீனை லாக் பண்ணிட்டாங்க. எப்படி ஈத்துட்டு வரான் பாருங்க மீனை. சும்மா பைலட் தாங்க அது. அடிச்சது பாலுங்க. அடி அது லாக்குங்க, பாலு லாக்கு தான். அப்பா நீ அப்படியே வெங்கடேசன் மூஞ்ச உடைக்கிறதுலேயே வேலையாக இருக்கிறா. வெறும் பைலட்டு மாரி தாங்க அடிக்கிறானு. பால் பிடிச்சிட்டாங்க, போட்டோன்னே எடுத்துட்டாங்க. போடுற வேலை தான், நாக்கு பூச்சி வந்து கோக்குற வேலை தான்.
கேம்ல நான் பிடிச்சி வரான்டா, அதான்டா அவனுக்கு ஒண்ணு ஒண்ணா கிடைக்குது.
ஆ
ஏய், போன டைம் ரெண்டு கோத்தேன், இந்த டைம் தான் ஒன்னே ஒன்று கோத்தேன்.
ஒன்று தான் கொத்து போகிறேன் நாக்கு பூச்சை.
போன டைம் ரெண்டு ரெண்டு கோத்தேன், இந்த டைம் தான் ஒன்னே ஒன்று கோத்தேன்.
இப்போ வெங்கடேசன் ஏற்றுட்டான்.
சரி
வெங்கடேசா மாட்டிச்சுடா.
அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு.
அப்படியே தூக்கிட்டே இருக்கிறாங்க. மீன் வந்து தூக்கிறதுக்கு தான் ஆள் வேணும் பழகு. நாக்கு பூச்சி கோக்குறதுக்கும் தூக்கிறதுக்கும். பால் ரெடி ஆகிட்டான் தூண்டி போடுறதுக்கு. இப்போ ரெண்டு போனால் சிங்கிளாக டபுளாக தெரில. வெங்கடேசனே கைட்டு போட்டு தூண்டி போட்டான்டாடி. நீ என்ன தான் பண்ணுறனே ஒன்றுமே புரியல நீ.
நான் பண்ணுறது
அடி அப்படியே உடனே தாங்க, உடனே போட்டால் ஈத்துற வேண்டியதாங்க. எதுவும் வந்து வெயிட்லாம் பண்ண தேவையில்லைங்க.
எல்லாம் வெயிட் பண்ணா மீன் கோச்சிக்குமா?
அப்படியே அவ்வளோதாங்க. பாருங்க ஈத்துட்டு போச்சு, விட்டா. வெங்கடேசன் ஒன்று விட்டான். ரெண்டு பேத்துக்குமே மிஸ் ஆயிடுச்சு.
அதுல நாய்க்குச்சி இல்லை, அதுல நாய்க்குச்சி இல்லை, அவ்வளோதான்.